செல்போன் ஆகியவற்றை பாதுகாத்து பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள்.
நம்ம கரூர் மாரியம்மன் திருவிழால இருக்கோம். மக்கள்லாம் வந்து நிறைய ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ரெண்டு பேர் பேச வராங்க.
இங்கு கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டுள்ளது. அனைத்து விஷயங்களும் படம் எடுக்கப்பட்டுள்ளது.
மக்கள் செம்ம ஜாலியா வராங்க, நிறைய பேர் வராங்க.
ஆகவே பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
நீங்க வந்துட்டு கேரளால இருந்து வந்து சூப்பரா ப்ரோக்ராம் பண்றீங்க, சூப்பர். இங்க நிறைய கடைகள்லாம் இருக்கு, நல்லா என்ஜாய் பண்றாங்க.
வேற மக்கள் வந்து நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க?
நல்லா போகுது, மக்கள் எல்லாம் நல்லா ஜாலியா எல்லாருமே வராங்க, எல்லாரும் ஃபேமிலியோட வராங்க. இவரு என்னோட நண்பர் வந்துட்டு லோகோ திருவிழாக்காக புதுசா வந்து வெளியூர்ல இருந்து வந்திருக்காரு, மும்பைல இருந்து வந்திருக்காரு.
நிற்காதீங்க, ஓரமா நிற்காதீங்க, போயிட்டு இருங்க, வந்துகிட்டே இருங்க, நிற்கக்கூடாது.
வருஷம் வருஷம் மக்களுடைய வருகை அதிகமா
கரூர் மாவட்ட காவல்துறையின் கடுமையான கவனத்திற்கு
இருக்கு. கொஞ்சம் விளையாட்டு பொருட்கள்லாம் குறைஞ்ச மாதிரி இருக்கு, கொஞ்சம் ராட்டினம் குதி அதெல்லாம் கொஞ்சம் கம்மியான மாதிரி இருக்கு.
கூட்டம் அதிகமாக கொண்டிருப்பதால் பெண்கள் தங்கள் அருகிலுள்ள நகைகளையும் அவருடைய செல்ல குழந்தைகளையும் பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளவும்.
மக்கள் இங்க பாத்தீங்கன்னா இங்க நடக்கிற எதுவுமே கவனிக்கிறது இல்ல. நம்ம பாட்டு கூப்பிட்டா மட்டும் அவங்க பாட்டு போறாங்க. எல்லாம் திருவிழால மூழ்கிட்டாங்க. இவர்கிட்ட கேளுங்க, இவரு தான் வந்துட்டு வெளியூர் வந்திருக்காரு.
இங்கு கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டுள்ளது. டூ வீலர்ல விடக்கூடாதுங்க, அனுமதி இல்லை. கொண்டு போறாங்க, கேட்டு விட்டு போயிட்டு இருக்கு சார், நிற்காதீங்க, நிற்காதீங்க, போயிட்டு இருங்க.
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு பண்றாரு.
கல்யாணம் ஆகல சார். ஓகே ஓகே. ஜாலியா பசங்க கூட என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்க திருவிழாவை. சரி, நெக்ஸ்ட் வருஷம் உங்களுக்கு கல்யாணம் ஆக வாழ்த்துக்கள் சார்.
இவருக்கு கல்யாணம் ஆகல, ஆனா இவர் குழந்தைங்களுக்கு தண்ணி எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்காரு, பாத்துக்கோங்க. இவருக்கு கல்யாணம் ஆகல, ஆனா குழந்தைங்களுக்கு தண்ணி எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்காரு.
ஓகே சார், நான் சூரியன் டிவி பாருங்க, லைவ் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க சூப்பரா. கண்டிப்பா வீடியோஸ் சொல்லுங்க, எல்லாத்தையும் வாட்ச் பண்ணுங்க.
Okay, we love Suryan TV. Hi. இங்க ஒரு ஃபேமிலி வந்திருக்காங்க. Hello, hi hi, say hi hi.
Hi,
வணக்கம் டு ஆல். எல்லாரும் எங்க இருந்து வரீங்க?
திருச்சியில இருந்து வந்திருக்கோம்.
Trichy.
ஆமா,
Welcome to great Kirikalan magic show.
Okay, thank you.
Super. எப்படி இருக்கு நம்ம திருவிழா?
ரொம்ப அருமையா இருக்கு. இவ்வளவு கடைகள், நிறைய ராட்டம் தூக்கி போட்டிருக்காங்க. பயங்கரமா என்ஜாய் பண்ணிட்டோம். இதுக்கு மேல என்ஜாய் பண்ற ஒண்ணுமே இல்லை. அவ்வளவு ஜாலியா இருந்தது. நிறைய ஸ்நாக்ஸ் கடை நிறைய போட்டிருக்காங்க. பயங்கரமா ஆடிட்டோம். டயர்டாகி வீட்டுக்கு போறோம், அவ்வளவுதான். நாளைக்கு வருவோம்.
உங்களை பார்க்கும்போது எனக்கே எப்படி தெரியுமா இருக்கு, வாவ் வாவ், அப்படி அப்படி செம்ம எனர்ஜியா வருது. ஸோ அவ்வளோ எனர்ஜியா எந்தூசியாசமா இருக்கீங்க. நீங்க என்ன பண்றீங்க?
நான் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
பிசினஸ் பண்றீங்க, சூப்பர். என்ன பிசினஸ்? ஃபைனான்ஸ். அதான் அவ்வளோ எனர்ஜியா எந்தூசியாசமா இருக்கீங்களா? நல்ல செழிப்பான பிசினஸ். ஹாய் பாப்பா, ஹாய், வணக்கம். உங்க பேர் என்ன?
ஓடியா ஓடியா ஓடியா.
கண்ணீரா? அங்க பாருங்க, சூரியன் டிவிக்கு ஒரு ஹாய் சொல்லுங்க. சே Suryan TV hi hi. Okay, நீங்க உங்களை கூப்பிடும்போது யூடியூபர்னு கூப்பிட்டாங்க. நீங்க என்ன சேனல் பண்றீங்க? ஏன் பண்றீங்களா? ஆல் the best, நல்லா பண்ணுங்க கியூட்டா, ஓகேவா? ஹாய் கியூட்டி, உங்க பேர் என்ன? ஸ்ரீதியா. ஸ்ரீதியா, நீங்க எந்த ஊரு? கரூரா? இவங்க திருச்சி.
இவங்க திருச்சி.
எப்படி இருக்கு கரூர் திருவிழா? சூப்பரா இருக்கா? இதோட எத்தனை வருஷம் வரீங்க கரூருக்கு?
லோகு.
அப்படியா? கியூட்டா இருக்கண்ணா, ரெகுலரா வாங்க. ஹாய் மேடம், வணக்கம். உங்க பேர் என்ன? அவங்களுக்கு இன்னும் பேர் வைக்கலையா? பேர் வச்சாச்சா இல்லையா?
அவங்க பூச்சத்து பாவம், பூச்சத்து பாவம்.
அப்படியே மாரியம்மன் கூட்டு போயிடணும்.
அவங்க யாரு உங்களுக்கு?
நம்ம ஒய்ஃப் மாதிரி. ஒய்ஃப் தாங்க.
என்னங்க இவர் இவ்வளவு காமெடி பண்றாரு? ஒய்ஃப் மாதிரிங்கிறாரு, ஒய்ஃப் பண்றாரு. லைசன்ஸ்டு வைஃப் தான் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இவ்வளோ ஜாலியா இருக்கவர்கிட்ட அவங்க வந்து இவ்வளோ சை டைப்பா எப்படி இவரை மேய்க்கிறீங்க?
அப்படி மேய்ச்சிக்கிறேங்க.
அவரே சொல்லிட்டாரு மேய்ச்சிக்கிறேன், அவங்களும் சொல்லிட்டாங்க. ஓகே, இவங்க அப்படியா?
அவங்களோட ஃப்ரெண்டு
எப்படி இருக்கு கரூர் திருவிழா? நல்லா என்ஜாய் பண்ணீங்களா?
மேட்டுப்பாளையத்துல வந்துருக்காங்க.
மேட்டுப்பாளையமா? Ooty main road Mettupalayam, Black Thunder.
அங்கிட்டு Black Thunder.
Okay, super. So இந்த கரூர் திருவிழாவுடைய ஸ்பெஷலே என்ன அப்படின்னாக்க, இந்த மாதிரி நீங்க தான் 100% 100% அன்டவுட்டபிளி.
ஆமா
உங்களை மாதிரி வெளியூர்காரங்கெல்லாம் வரனால தான் செம பண்ண ஜாலியா இருக்கு. உள்ளூரா? ஓகே, இருங்க, ரொம்ப நன்றி. எந்த ஊர் போனாலும் சொந்த ஊர் மறக்காம, சொர்க்கமே என்றாலும்.
ஆமாங்க. ஓகே, நம்ம ஊரை போல வருமா?
Yes, always.
Okay okay, bye.
ரொம்ப நன்றி. Thank you so much. Always welcome. So say I love Suryan TV.
I love Suryan TV.
Thank you so much. Say bye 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 bye.
Bye. Okay, bye டா.
Thank you sir. Hi sisters, வணக்கம். நாங்க அங்கிருந்து கிளம்பி கேமரா மைக்ல எடுத்துட்டு வந்திருக்கோம். நீங்க மட்டுமே நீங்க மட்டும் எடுத்துட்டு போயிட்டு அப்புறம் நாங்களாம் என்ன பண்றது? உங்க லைட்டிங் ஓகேவா? கொஞ்சம் அப்படியே சிஸ்டர் இப்படி வாங்க.
அப்படியே ரொட்டேட் அடிச்சிருங்க.
சிஸ்டர் இப்படி வாங்க. அப்படியே இல்லைங்க. ஹாய் ஹாய், வணக்கம். உங்க பேர் என்ன? கிருத்திகா. அவங்க யாரு?
நீங்க ரெண்டு பேரும் போங்க.
அவங்க பேர் என்ன உங்களுக்கு? விஷ்ணுவா? ஃபர்ஸ்ட் டைம் கேள்விப்படுறேன் ஒரு பொண்ணுக்கு விஷ்ணுங்கிற பேரு. விஷ்ணு பிரியா. நீங்க செல்லமா விஷ்ணு கூப்பிடுவீங்களா? ஹாய், எந்த ஊர் நீங்க? வெள்ளிமேடு. அந்த வீடு காமிங்க. வாங்கி வச்சு விடுங்க. நீங்க வச்சு விடுங்க. வச்சு விடுங்க. அழகா வச்சிருக்காங்க இல்லையா? சூட்டு பீடை சூட்டுங்க.
பாய் பாய். இப்படி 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 இப்படி.
அங்க பாருங்க. அப்படியே போஸ்ட் கொடுங்க அவங்க ரெண்டு பேரும். அவங்க யாரு? ஹாய் ஹாய் ஃப்ரெண்டு, வணக்கம். உங்க பேரு? தீபிகா படுகோனா? தீபிகா. ஓகே, இந்த உங்க டீம்ல யாரோ ஒரு ஆள் மிஸ் ஆகுது பாத்தீங்களா? அவங்கள அப்படியே போட்டு. Hi hi, welcome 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 to great Kirikalan magic show. அங்க இல்லைங்க, அங்கிட்டு பாருங்க. சே ஹாய் ஹாய். எந்த ஊர் நீங்க எல்லாரும்? எல்லாருமே நேட்டிவ் எல்லாமே கரூர் தானா? எப்படி இருக்கு கரூர் திருவிழா? நம்ம கரூருக்கு இருக்கக்கூடிய ஒரே திருவிழா இவங்க தான்.
தம்பி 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 பையன். அண்ணா இப்படி வந்துருங்கண்ணா, அக்கா இப்படி வந்துருங்கக்கா, இப்படி வந்துருங்கம்மா.
சிறப்பு நிகழ்ச்சியில குறுக்க ஒரு அண்ணன் போனாரு, அவருக்கு ஒரு ஓ போடுங்க எல்லாருமே. நம்மளோட இந்த நிகழ்ச்சியில அடுத்ததா இங்க ஒரு ஃபேமிலி இருக்காங்க.
அருமைடா.
ஹலோ, ஹாய், வணக்கம்.
சொல்லுடா, அவுட்டியா சொல்லுடா.
எல்லாரும் எங்க ஊர்ல
போங்க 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 போங்க.
என்ன படிக்கிறீங்க? ஓகே, கோயிலுக்கு போனீங்களா? கோயில் போயிட்டு வந்தீங்களா? ஏன் போய் பாக்குறீங்க? என்ன சொல்றதுனா? கனிஷ்கா, நீங்க? வெற்றி யாரு? வெற்றி யாரு? உங்க பையன். மேல உட்காருவாரு எப்பயுமே. யாரு அவங்க அப்பா? அப்படியா? சேட்டை ஜாஸ்தியா உங்க அப்பா? அவங்க அப்பா வாழ்க்கையில
4 மடங்கு அவர் சேட்டை.
இருக்கும் இல்லையா அப்ப?
4 மடங்கு அவர் சேட்டை.
ஹாய், உங்க பேர் என்ன? அம்மணி. நீங்க? அனுஷியா. நீங்க? நீங்க? அப்படியே ஒரு ஜம்ப் பண்ணி பார்க்கலாம்.
தம்பி பேசுறீங்களா? தம்பி அக்கா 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 இப்படி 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 இப்படி. அம்மா அக்கா அக்கா இப்படி வந்துருங்கக்கா, இப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்கக்கா.
காவல்துறை அன்பான வேண்டுகோள், கூட்டம் அதிகமாக உள்ளதால் தாங்கள் அனுப்பி வைத்த வரை தாங்கள் அழைத்து வரும் குழந்தைகள், பர்ஸ், செல்போன் எல்லாம் பத்திரமா வைத்துக் கொள்ளவும்.
அம்மா இப்படியாங்க இப்படியாங்க.
அருகிலே திருடர்கள் திருடிகள் இருப்பார்கள், கவனமாக இருக்கவும். தெரியாத நபர்கள்
ப்ரோ ப்ரோ இப்படி இப்படி ப்ரோ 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 இப்படி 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 இப்படி
அனுப்பாதீர்கள்.
என்ன அக்கா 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 பாப்பா இப்படி போங்க போங்க.
கரூர் மாரியம்மன் கோவில் வைகாசி பெருவிழா சிறப்பு ஒளிபரப்பு. இப்போ நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னாக்கா கரூர் திருவிழாவினுடைய முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா நம்மளுடைய அமராவதி ஆற்றுல இருக்கக்கூடிய அந்த ஒரு முக்கியமான விஷயங்கள் தான். ஸோ அதுல ஒரு பகுதி என்னன்னாக்கா இன்னைக்கு இந்த ஞாயிறு திங்கள் 2-3 நாட்கள் அக்னி சட்டி எடுக்கிறது, அலகு குத்துறது அதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அதுக்கு இங்க வந்துட்டு ஒரு ஃபேமிலி வந்துட்டு அக்னி சட்டி எடுக்கிறதுக்காக வந்திருக்காங்க. அவங்க யார் எங்கிருந்து வராங்க அப்படிங்கிற டீட்டெயில் அவங்கள்ட்ட கேட்போம். ஹலோ வணக்கம்ண்ணா, உங்க பேர் என்ன? முனியாண்டி. உங்க பேருங்கம்மா? நளினி. நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க? தஞ்சாவூர். நீங்க எந்த ஊர்னா? நீங்களும் தஞ்சாவூர் தான். நீங்க பார்த்தாக்கா அசல் உள்ளூர்காரங்க மாதிரியே இருக்கீங்க. உள்ளூர்காரங்க உள்ளூர் பொம்மை மாதிரியே. எப்படி உங்களுக்கு இந்த ஊர்ல எப்படி இங்க சொந்தக்காரங்க யாரும் இருக்காங்களா? இப்ப தஞ்சாவூருக்கு இப்ப வேலைக்காக போயிருக்கீங்களா? சொந்த ஊரே தஞ்சாவூரா? கரூர்ல முதல்ல இங்க இருந்தீங்களா? ஓகே. கரூரை விட்டு போய் ஒரு மாசம் ஆனாலும் திருவிழா உடனே வந்துட்டீங்களா? கரூர் விடல, அம்மன் விடல. ஓகே. அக்னி சட்டி எடுக்கிறதுக்குன்னா இப்ப இரவு நேரத்துல வந்திருக்கீங்களே, மணி இப்போ வந்து 7:30 7:45 ஆயிடுச்சு. இந்த நேரத்துல நைட்ல அக்னி சட்டி எடுப்பாங்களா? நைட்டு 12 மணி வரைக்கும் விடிய விடிய 24 ஹவர்ஸ் நான் ஸ்டாப்பா. ஓகே. நமக்கு கரூரை விட்டு நீங்க அந்த தஞ்சாவூர் போனது எப்படி இருக்கு மனசுக்கு?
ஐயோ
ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க வந்துட்டு என்ன வேலைக்காக போனீங்க அதெல்லாம் அம்மன் அருளால நல்லபடியா நடக்கும்.
வர்றாங்க, நான் சொல்ல மாட்டியா?
எந்த ஊருக்கு போனாலும் இதே மாதிரி வருஷம் வருஷம் திருவிழா கண்டிப்பா வந்துருங்க. ஓகேங்களாங்கம்மா? நீங்க அம்மன்ட்ட என்ன பிரார்த்தனை வச்சிருந்தீங்களோ எல்லாமே எல்லாம் முழுசா நிறைவேறி நீங்க இன்னும் நல்லபடியா இருக்க உங்களுடைய சூரியன் டிவி சார்பாக வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள். இங்க கரூர்ல உங்க சொந்தக்காரங்களா இருக்காங்களா? 20 வருஷமா இங்கதான் இருக்கீங்க. இங்க இருக்க உங்களுடைய நண்பர்கள் அவங்க தான் உங்களுக்கு உறவினர்கள். அதை விட பெரிய சொந்தம் ஆத்தா அம்மன் இருக்காங்க. அதனால தானே திருப்பி வந்திருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். நல்ல மகிழ்ச்சியோட போயிட்டு வாங்க. உங்களுக்கு நம்மளுடைய மாரியம்மன் திருவிழா நல்வாழ்த்துக்கள் சூரியன் டிவி சார்பாக. வணக்கம். நிகழ்ச்சியில அடுத்ததான் இங்க ஒரு ஃபேமிலி இருக்காங்க. ஹாய், வணக்கம். உங்க பேர் என்ன? நிதிஷ்குமார். எஸ் நிதிஷ்குமார். ஹாய் பாப்பா, உங்க பேர் என்ன? பாப்பா வாங்க. நிதிஷ்குமார் எங்க இருந்து கரூர்ல இருந்து. ஓகே, நீங்க யார் யாரெல்லாம் வந்தீங்க? நீங்க எல்லாரும் வந்தீங்களா? இந்த பாப்பா பேர் என்ன? சௌந்தர்யா. உங்க தங்கச்சியா? சௌந்தர்யா என்ன படிக்கிறீங்க? செகண்ட் ஸ்டாண்டர்டா? சௌந்தர்யா நெக்லஸ் அழகா இருக்கு. எப்போ இன்னைக்கு தான் வாங்குனீங்களா? திருவிழால வாங்குனீங்களா? திருவிழா நல்லா இருக்கா? ஜாலியா இருக்கா? பேசுங்க அப்படி. என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க? அப்பா என்ன அங்கிள் பார்த்தா பயமா இருக்கா? ஓகே, திருவிழா நல்லா இருக்கா? ஜாலியா இருக்கா? எந்த ஊர்ல இருந்து வரீங்க? வெங்கமேட்ல இருந்து வரீங்க. அப்பா பேர் என்ன? சிவாப்பா. ஓகே, உள்ள ஆத்துக்குள்ள போய் விளையாண்டு வந்தீங்களா? சாமி கும்பிட்டீங்களா? சந்தோஷமா போயிட்டு வாங்க. சரி, பாய் சொல்லுங்க. பாய் பாய்.
வணக்கம். நம்மளுடைய வைகாசி பெருவிழா மாரியம்மன் திருவிழால இணைஞ்சிருக்கும் நிறைய மக்கள் அவங்களோட இந்த மாரியம்மன் கோயில் எக்ஸ்பீரியன்ஸ் நம்மகிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில ஒரு அழகான ஃபேமிலி நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு இந்த திருவிழா எப்படிலாம் இருந்ததுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேடம், எங்க இருந்து வரீங்க?
பேர் காருண்யா.
உங்க பேருங்கம்மா?
நிரஞ்சனா.
பேர் விட மாட்டேன், அங்க பார்த்து பேசுங்க.
இல்ல, நிரஞ்சனா. நிரஞ்சனா.
ஓகே, நிரஞ்சனாவும் மதுமித்ரா அவங்க ரெண்டு பேரும் குட்டி குழந்தைங்க இல்லையா, அதனால டக்குன்னு கேமரால பார்த்து பயப்படுறாங்க. சொல்லுங்க, இந்த திருவிழா எப்படி இருக்கு?
திருவிழா வந்து வருஷம் வருஷம் ஒரு டிஃப்ரெண்டா தான் இருக்கு. ஜாலியா இருக்கு. என்ன சொன்னா, எவ்வளவுதான் கவலை இருந்தாலும் மனுஷங்க நிறைய பேர்த்த பார்க்கும் போது ஒரு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா பிரைஸ் தான் டூ மச்சா இருக்கு. கஷ்டப்படுறவங்களுக்குலாம் ரொம்ப கஷ்டம் தான். அமௌண்ட் கொடுத்து ஃபேமிலி சந்தோஷப்படுங்க. மித்தபடி மனுஷங்களை பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
உண்மையிலேயே இந்த கூட்டமே நிறைய பேர்த்த பாக்குறப்ப ஒரு மாதிரி
ஒரு டிஃப்ரெண்டா ஒவ்வொருத்தருலயும் ஒவ்வொரு இது இருக்கும். ஆனா வெளியே வந்தா மக்கள் இருக்க பார்க்க சந்தோஷத்துல நம்மளுக்கு ஒரு ஒரு பூரிப்பா இருக்கும். பரவாயில்ல, இந்த அளவுக்குலாம் இருக்கு. அப்புறம் நல்லா இருக்கு. எல்லாமே கடைலாம் நல்லா இருக்கு. சாப்பிட்றதுல இருந்து விளையாடுறதுல இருந்து. ஏன்னா கொஞ்சம் ப்ரைஸ் கம்மியா இருந்தா எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும்.
பாமர மக்களுக்கு வாங்கக்கூடிய வகையில ஈஸியா இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா,
ஓகேங்க, இதெல்லாம் சுத்தி பாத்தீங்களா? என்னென்ன கேம்ஸ் போன வருஷத்துக்கும் கம்பேர் பண்றதுக்கு இந்த வருஷம் எப்படிலாம் இருக்கு?
கேம்ஸ் பாத்தீங்கன்னா இப்ப புதுசாலாம் நிறைய கேம்ஸ் வந்திருக்கு. குழந்தைங்க விளையாடுறதுக்கு ஒரு 4 கேம்ஸ் இருந்தாலும் பெரியவங்க என்டர்டைன்மெண்ட் பண்ண நிறைய இருக்கு. நல்லா இருக்குங்க, என்ஜாய் பண்ணலாம்.
இந்த பாப்பா எப்படி விளையாண்டாங்க? நல்லா என்ஜாய் பண்ணாங்களா?
பாப்பாலாம் என்ஜாய் பண்ணாங்க. 2 கேம்ஸ் வந்தோம். என்ன நாங்க விளையாட முடியல, பாப்பாங்க தான் வச்சுட்டு. மித்தபடி பாப்பாங்க என்ஜாய் பண்ணாங்க.
நீங்க சொல்லுங்க, நீங்களும் கரூர் தானா? கோயம்புத்தூர்ல இருந்து இருக்கீங்களா? கோயம்புத்தூர்ல இதே மாதிரி கோயம்புத்தூர்ல என்ன திருவிழாங்கம்மா ஃபேமஸ்?
சோனியம்மன் தேர் ஃபேமஸ். சோனியம்மன் தேர் ஃபேமஸ். கோயில் திருவிழா தான் ஃபேமஸ்.
அந்த திருவிழாக்கும் இந்த திருவிழால எந்த திருவிழா பெஸ்ட்னு
நான் கரூர் திருவிழா தான் பெஸ்ட்னு சொல்லுவேன்.
கோயம்புத்தூர்? ஏன்னா கோயம்புத்தூர் இல்லையா?
சொல்லுவாங்க.
ஓகே, ரெண்டு பேரும் பாய் சொல்லிருங்க மக்கள். பாய் சொல்லுங்க கேமரா. பாய் அங்க பாய் சொல்லுங்க. அங்க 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 பாய்.